வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டாடும் இந்திய திருநாட்டில் மக்களின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கடந்த 75 வருடங்களாக பாடுபட்டு வருகிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நாட்டின் வளர்ச்சியை எதிர்நோக்கும் மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் மக்களின் தேர்தல் அறிக்கை 2024 ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் வெளியிடுகிறது. ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் சமூக சமய வேறுபாடு இன்றி நாட்டின் அனைத்து தரப்பு மக்களின் ஒருங்கிணைந்த முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு நாடு முழுவதும் மக்களின் தேர்தல் அறிக்கை 2024 வெளியிடப்பட்டு நாட்டு மக்களின் விவாதப் பொருளாக முன்னெடுத்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் Tamilnadu புதுச்சேரி மாநில தலைவர் மௌலவி முகம்மது ஹனீஃபா மன்பா அவர்கள் 2024 மக்களின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில தலைவர் மௌலவி ஹனீஃபா கூறியதாவது: நாட்டில் தற்போது நிலவும் சூழல் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு சவால் விடும் வகையிலும் மக்களாட்சிக்கு எதிராக எதேச்சதிகார போக்கில் நாடு சென்று கொண்டிருக்கும் பேராபத்தில் இருக்கிறது. நாட்டின் வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் சாதகமான சூழ்நிலையை வரலாற்றின் போக்கையே மாற்றி அமைக்கின்ற சக்தி நிறைந்த இந்த தருணத்தில் மதவாதம் கொண்ட தீய சக்திகள் நம்முடைய நாட்டை கவ்வை பிடித்துக் கொண்டுள்ளன. பொருளாதார சமத்துவம் உச்சத்தில் இருப்பதோடு மட்டுமின்றி நாளுக்கு நாள் அந்த இடைவெளி அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. எதேச்சதிகாரமும் பொருளாதார சமத்துவமின்மையும் நாட்டில் வறுமை, வெறுப்பு, ஊழல், வன்முறை, போதை கலாச்சாரம் போன்றவை தலைவிரித்தாட காரணமாக அமைந்துள்ளது. இந்த நிலை மாறிட ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர்கள். எனவேதான் உலக அளவில் நமது இந்திய பாராளுமன்றத்துக்கு இருக்கும் மாண்பினை காக்கும் திட்டங்களை முன்வைத்து ஏற்றத்தாழ்வின்றி மக்கள் மன்றத்தில் குரல் கொடுக்கும் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இந்த மக்கள் தேர்தல் அறிக்கையை முன்வைக்கின்றோம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், மக்கள் நல அரசு, நீதியும் பாதுகாப்பும், வேளாண்மை, அதிகார பகிர்வு, ஊழல் ஒழிப்பு, சமூகம், கல்வி, பெண்கள், வெளியுறவுக் கொள்கை, பொருளியல் உள்ளடக்கிய வளர்ச்சியை எதிர்நோக்கிய ஒரு தேர்தல் அறிக்கையை ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் தற்போது வெளியிட்டுள்ளது. கோவை போன்ற வளர்ந்து வரும் மாநகரில் வெறுப்பில்லாத ஒற்றுமை உணர்வோடு அனைவருக்குமான வளர்ச்சி முக்கியமானது. இத்தகைய வளர்ச்சியை தற்போது வெளியிடப்பட்டுள்ள மக்களின் தேர்தல் அறிக்கை 2024 வலியுறுத்துகிறது. இந்த தேர்தல் அறிக்கையை அங்கீகரித்து கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் வேட்பாளருக்கே ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் ஆதரவு வழங்கும் என்று கூறினார்.
புதுச்சேரியின் சார்பிலே இன்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வுக்கு வருகைந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் உங்கள் அனைவரையும் முதலாவதாக ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவையின் சார்பில் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் நம்முடைய மக்கள் தேர்தல் அறிக்கை வெளியீடு, இது கோவையிலும் வெளியிட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நம்முடைய Tamilnadu மற்றும் புதுச்சேரியினுடைய ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழ் மாநில தலைவர் மௌலவி முகமது அனீஃபா மன்பை அவர்களும் மாநில செயலாளர்களும் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள்.
மக்கள் நல அரசு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அது நீதியாகவும் இருக்க வேண்டும், அந்த மக்களுக்கு பாதுகாப்பாகவும் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். எப்பொழுது அரசு நீதியற்று இருக்கிறதோ அல்லது நீதி சார்பு நிலையில் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அது பாதுகாப்பற்ற சூழலை கண்டிப்பாக உருவாக்குவதற்குண்டான வாய்ப்பும் என்ன செய்கிறது இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் இதை இன்னொரு தலைப்பாக கொண்டிருக்கிறோம். நீதி சார்ந்த விஷயத்திலும் பாதுகாப்பு சார்ந்த விஷயத்திலும் ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும், மக்கள் என்ன விஷயத்தை அதிலே விரும்புகிறார்கள் என்ற விவரத்தையும் நாம் அதிலே கொடுக்கிறோம்.